யாரு? ம், நம்ம தற்கூரி தலைமை தற்கூரி விஜய் மலேசியாவில் போய் நடனம் ஆடியிருக்காரு. இப்போ நடனம் ஆடினா தானே முடியும், ஏன்னா அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட பணம் கொடுக்காங்க, எல்லாத்துக்குமே பணம். இதில் சொல்லுதான் ஒருத்தன், ஒருத்தர் தம்பி சொல்லுதான், தற்கூரி தம்பி தான்னாலும் சிறந்த தற்கூரின்னு வைங்களேன். அந்த சிறந்த தற்கூரி சொல்லுதான், ஏ மலேசியா போலீஸை பாறையா எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து எந்த வித அசம்பாதமும் நடக்காம பார்த்துச்சுது, நீங்கள் தமிழ்நாடு போலீஸ் பார்த்துக்கிடுங்க அப்படிங்க. ஏ நீ மலேசியா போலீஸுக்கு அந்த பாதுகாப்பு செலவுக்குரிய எல்லா பணமும் கட்டணுண்டாங்க. அது மட்டும் இல்லை, அவன் முன்னுக்கிட்டே சொல்லிட்டாங்க, நீ கொடியை காட்டக்கூடாது, கச்சை பேசக்கூடாது, அது சம்பந்தமான அந்த சூதகமாக சில விஷயங்கள் பேசுவ பாரு, அதையுமே பேசக்கூடாது அப்படின்னு மலேசியா போலீஸு எல்லா அறிவுறுத்தல்களையும் பண்ணி ஆர்டரா போட்டு தான் உனக்கு அங்கே அனுமதியே குடிச்சுது. ஆமாம், பாட்டு உன் பாட்டுக்கு என்ன பண்ணுது, அந்த அனுமதியை வாங்கிட்டு போனவன் அங்கே போய் ஏய் தாவேக்கா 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 அப்படின்னு இருக்கான். அந்த அளவுக்கு கொத்தா அள்ளிட்டு போயிட்டு அவன் வாழ்க்கை போய் போச்சு இல்லடா. ஏய் தற்கூரி தம்பிகளா, நீங்கள் நல்லா யோசிக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் இருந்து அவன் விஜயை பார்க்கறதுக்காக அங்கே நீ போயிருந்தா கூட இப்போ போலீஸ் அள்ளிட்டு போயிட்டு ஒரு கொ ஒரு கட்சி கொடி துண்டை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டான், நீ கொண்டு காட்டின போலீஸு நீ தற்கூரி பயன்னு தெரிஞ்சு அள்ளிட்டு போயிட்டு உன் மேலே வழக்கு பாயுது. மலேசிய சட்டமே எப்பவுமே ரொம்ப ரூல்ஸை கர கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஆமாம், இங்கே மாதிரிலாம் எதையுமே விட்டுற மாட்டாங்க. ஒளி ஏன்னா இங்கே தான் விட்டுருந்தாங்களே. நீ இப்போ நாற்பத்தி மூ நாற்பத்தோரு பேரை கொன்றவன் தலைமை தற்கூரி விஜய், அவன் மீது வழக்கு பதியாம அவனுக்கு கீழே உள்ள இந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் அப்படின்னு அவங்க மேலே மட்டும் வழக்கு பதிந்த தமிழ்நாடு காவல்துறையும் மோசமான காவல்துறை தான். அல்லைன்னா அதற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யாரோ, அது ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, இல்லை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி தான், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க கொடுத்திருந்தால் என்றால் அது மிகவும் மோசமான செயல்தான். காவல்துறை தன் போக்கில் ஒருவேளை சங்கி காவல்துறையாக இருந்து வழக்கை முழு முழுமையாக பதிவு செய்யாமலும் விட்டிருக்கலாம்.
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது. அரசியல் தலையீடு இல்லாமல் இருந்தால், சங்கி காவல்துறையாக இருந்தால் விஜயை நம்ம பிடிச்சி வளைச்சி போட்டு குத்தணுமில்ல, இவங்கள வச்சு குத்தப்படாது, சிபிஐ வச்சு குத்திக்கலாம் அப்படின்னு நினச்சி வேலை செஞ்சுருக்கலாம். அப்படி செய்தார்களா? இல்லை விஜய் மீது வழக்கு வேண்டாம், நாளை எங்களையும் பாய்ச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங்கோட வழக்கு பதியாமல் விஜய் மீது வழக்கு பதியாமல் தலைமை தற்கொலை மட்டும் இல்லை, அந்த கொலைகளுக்கு கொலைபாதக செயல்களுக்கு மொத்தமும் அவன் தான் காரணம், மொத்தத்தையும் அவன் தான் காரணம். குறிப்பிட்ட இடத்தில் தான் பேசுவேன், அதற்கு பிறகுதான் நான் வெளியே எழுந்து வருவேன், அதுக்கு தெரியும் லைட்டை போட்டு போட்டு நான் ஆஃப் பண்ணுவேன், மக்களுடைய அந்த நாடி துடிப்பை எகிரச் செய்வேன், அந்த கூட்டத்தை கூட கொஞ்சம் நெருக்கி தள்ள செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை செய்து குற்றம் இழைத்தது விஜய். அந்த குற்றம் இழைத்த விஜய் மீது ஒரு வரி கூட அவன் பேரை வச்சு இதுக்கு காரணமான இவர் இவர் விசாரிக்கப்பட வேண்டியவர்னு கூட இல்லையே. அப்புறம் என்னையா எஃப்ஐஆர் பதிஞ்சிய? நீங்க பதிஞ்ச எஃப்ஐஆரை வச்சு தான் சிபிஐ விசாரணை நடத்திக்கிட்டு கிடக்கு. அவங்க இப்போ டெல்லிக்கு போயிட்டு வந்தா பாரு, நாங்கள் கெத்த இப்போ விசாரணைக்கு போயிட்டு வரோம், நாங்கள் கூப்பிட்ட உடனே விசாரணைக்கு போயிட்டு வரோம், மார்பு வலி நெஞ்சு வலின்னு சொல்லி நாங்கள் என்ன ஆஸ்பத்திரியிலே படுத்துக்கிட்டோம், கருணாநிதியினுடைய பெத்த திமுக காரன் மாதிரி, கருணாநிதி பெத்த திமுக காரன் மாதிரி அப்படின்னு சொல்லுதான் த தற்கூரி பேசுதான், கருணாநிதி பெத்த திமுக காரன்ட்டு எவ்வளோ கேவலமாக பேசுதான். அப்போ முட்டி தட்ட வேண்டிய இடத்துல முட்டி தட்டாம விட்டது யாரு தவறு? நாகரிக அரசியல் பண்ணியவர்கள் யார்? அதனால் வந்த பெரும் பிழை. உங்களையே அவன் திட்டுதான், உங்களையே திட்டி உங்களுக்கு எதிராக எல்லா சதி வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு எதிராக நீங்கள் தான் எல்லாத்தையுமே பாய்ச்சிக்கிட்டீங்க. வேலையில் போகிற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட மாதிரியான நிலைமையை இந்த தற்கூரி விஷயத்தில் செஞ்சுக்கிட்டீங்க. முத காரணம் அதான். சரி, இப்போ மலேசியாவில் பண்ணதாம்ல, காவல்துறை அள்ளிக்கிட்டு போயிட்டு ஒருத்தனை, அவனுடைய வாழ்க்கை என்ன? அவன் வாழ்க்கை இவன் பாட்டுக்கு பறந்துங்க வந்துட்டான். ஆமாம், இவனுக்கு காசை காசை ஆட்டோ போட்டான், வந்துட்டான். வேற என்ன, இவனுக்கு காசை ஆட்டோ போடுறதுக்கு தான் அங்கே போயிருக்கான். அதை தான் சொல்லுதானே ஒருத்தன், இப்போ அவன் அவன் தங்கியிருக்க ஹோட்டலில் இப்படி கையை அசைச்சிட்டு போகிறத பார்வையிடுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்களாம். அவங்கெல்லாம் இப்போ அங்கே உள்ள நாணயம் இரநூறு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பல அது பல கோடி ரூபா தேரும். இப்போ அந்த ஆடியோ லான்ச்லேயும் பல கோடி ரூபா தேத்திருக்கான், இதுலேயும் பல கோடி. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரை பார்க்கறதுக்கு அவங்க ஒரு இடத்துல இருந்தாங்களா, இவன் கையாட்டிட்டு போகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு, அதே மாதிரி பல நூறு கோடியை தேத்திருக்கான். அதுக்கெல்லாம் வரி கட்டுவானா கட்ட மாட்டானா? கட்ட நான் வெளிநாட்டில் சம்பாதிச்சது உனக்கே வரி கட்டணுமா? அதுக்கும் ஐயா சரியா இந்த நீதிமன்றமா நீங்கள் வரி கட்டணும், கட்ட மாட்டேங்கல, கட்டணுமே இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கட்டுதியா இல்லை உள்ளே பிடிச்சி வைக்கட்டா அந்த நிலைமை இல்லை, நீ முறையீடு பண்ணிக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரியான சட்டம் தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஜிஆர்எஸ் வாழும் பூமி இப்படி தான் இருக்கும். அது இல்லை நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன். பிரச்சனை இருக்கிறதுனால தான் பிரச்சனையை சொல்லுதோம், ஆனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவோம்.
இப்போ அந்த தற்கூரி இருக்காமல்ல, போலீஸில் மாட்டின தற்கூரி, அவனுடைய வாழ்வு என்ன ஆகும்? இப்போ இந்த தலைமை தற்கூரி மீதே மலேசிய போலீஸ் வழக்கு பதிய கூடும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா தலைமை தற்கூரி அங்கே போய் என்ன பேசுதான்னா, குறிப்பாக ஆமாம், நான் வந்து என் கேரியனுடைய உச்சத்தை விட்டுட்டு வந்ததே நான் விட்டுட்டு வந்துட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி படம். எனக்காக வந்து நின்னவங்களுக்கு தியேட்டரில் எனக்கு ஒன்றுன்னா தியேட்டரில் வந்து அவனுக்கு என்னடா வந்துச்சு, மண்டையடி காய்ச்சலாக வந்துச்சு, தியேட்டரில் போய் நின்று இருக்கல முட்டா பயலுவலா. தற்கூரின்னு எதுக்கு சொல்ல, லாஜிக்கே இல்லாமல் லாஜிக்கே இல்லாமல் தற்கூரி தற்கூரின்னு சொல்லிக்கிட்டு தற்கூரி தற்கூரின்னு சும்மா சொல்லிக்கிட்டு கிடக்கு, லாஜிக்கோடு தான் சொல்லுதுடா பேயா. முட்டாத்தனமாக எனக்குன்னு ஒன்றுன்னா தேட்டர் வாசலில் வந்து நின்னாங்களாம். அடா கிறுக்கு பயலுவலா, அவனுக்கு என்ன நடந்து மண்டையடி தலையடி காய்ச்சல் வந்துச்சா தேட்டர் வாசலில் போய் நிற்கிறதுக்கு நின்றுட்டாங்களாம். அப்படி தேட்டரில் நின்னாலும் நான் அவங்களுக்கு முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு நான் அவங்களுக்காகவே பணி செய்ய போகிறேன். சரி, முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பணி செய்ய போகிறேன், முப்பது நாளாக மூலையில் போய் இருந்துக்கிட்டே கரூரில் நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு முப்பது நாளாக மூலையில் போய் இருந்துக்கிட்டு என்ன சிஎம் சார் பயமா உங்களுக்கு, எதுனாலும் என் மேலே நடவடிக்கை எடுங்க, ஆமாம் ஏன் மக்களை ஒன்றும் செய்யாங்க, மக்களை சாகடிச்சதே நீனு, அப்புறம் மக்களை வந்து கவர்மெண்ட் போய் என்ன செய்யுது, இல்லை போலீஸ் யாரையும் துன்புறுத்திச்சுதா? ஆமாம் நீ விஜய்க்கு எதிராக சார்ஜ் சொல்லணும், ஆமாம் விஜய் தான் உங்களை கொன்னான்னு சார்ஜ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி துன்புறுத்திதா? நீங்களாவது செந்தில் பாலாஜி ரவுடிகளை அனுப்பிட்டாருன்னு வேஷம் போட்டியலடா, கோஷம் போட்டியலடா, கேவல பிறவிகளா, ஈனப்பிறவிகளா? கவர்மெண்ட் அந்த மாதிரி எந்த காரியத்தையும் செய்யலையே. அப்போ நீ அங்கே உள்ள இறந்து போன மக்களுக்கு அந்த கடும் துயரம் நடந்த இடத்துக்கு நீ போனியா, அந்த இடத்துல நின்னியா? நிற்கல, ஓடி ஒளிஞ்ச பைய தானே. ஒருத்தன் டெல்லியை பார்த்து ஓடினா, ஒருத்தன் கடலுக்கு அடியில் ஓடினா, ஒருத்தன் இருந்த இடமே தெரியல, அவன் முன்னுக்கு அவன் மேலே எப்பேரே கிடையாது, அவன் இருந்த இடமே தெரியல. அப்போ நீங்களாம் கட்சியாடா, கட்சியாக வச்சிருக்கிய ஒரு கட்சியில் இருக்கவன் இப்படியாடா ஓடி ஒழிப்பான்? ஒரு வழக்கு வந்துட்டுனா இந்த மாதிரியா ஓடி ஒழிப்பான்? நீ பனையூரில் போய் பதுங்கினவன் தான், அதுக்கு பிறகு என்ன ஆனதுன்னு யாருக்குமே தெரியாமல் போச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஆமாம், முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு நான் அறுத்து தள்ளிட்டு தான் அவளத்தையும் பிடுங்கிடுவேன். பீஸ்ட் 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 பீஸ்ட். இவன் கிளிக்கான், இவன் கையாட்டுதாங்கிறதுன்னா வேற அவனுக்கு ஆட்டவே தெரியாதா? ஆ, நாங்களாம் நாடகம் நடிச்சிருக்கோம், எவ்வளோ டான்ஸ் ஆடிருக்கோம், ஆட்டவே தெரியாதா? இவன் பிரபலமானாதான் இவன் ஆட்டுதெல்லாம் ஆட்டமாகும். இவன் படம் எடுக்கிறது துல்லியமாக ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இவன் ஒரு கையை தூக்குனதுக்கு ஒரு கேமரா வைப்பான், ஆட்டுறதுக்கு ஒரு கேமரா வைப்பான், பிறகு அங்கங்கே வேற ஊற்றுட்டுனா அதை தொடச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு தடவை கேமராவை மேலே கீழே எத்தனை எத்தனை தடவைடா மாற்றி மாற்றி அமைப்பாங்க. இவன் ஆட்டுறதெல்லாம் ஆட்டாடா, இந்த ஆட்டுக்கு போய் ஆட்டிக்கிட்டு இருக்கீங்களே த தற்கூரி கோமாளிகளா.
ஆட்டுக்கு தாடி எவ்வளவு தேவையற்றதோ அது மாதிரி இந்த நாட்டுக்கு தேவையற்றவங்களா இருக்கவங்க தான் விஜய் கட்சியில் இருக்க தற்கூரி பையங்க அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லுவோம் இந்த இடத்துல. அதில் எந்த இது இல்லை. இவன் கரூரில் இறந்தவங்களுக்காக எதையுமே செய்யாமல் அவங்கள மகாபலிபுரத்துக்கு கூப்பிட்டு துக்கம் விசாரித்த எச்ச தற்கூரி அவன் வந்து இனிமே மக்களோட மக்களாக நிற்பானான். அவன் காரை தள்ளி போட்டுட்டு போ காரில் தள்ளி போட்டுட்டு போனால் அந்த அஜிதா ஆக்குனல் அவங்க போய் இப்போ மனம் உடஞ்சி தற்கொலைக்கு முயற்சி பண்ணி தூக்க மாத்திரை பதினேழு தின்னுட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இன்னும் சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க, இன்னும் இப்போ ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியே வரல. அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருப்பான் இவன். இல்லை இந்த புசியானந்து அவன் பின்னாடியே ஓடனாம்ல, மலேசியாவுக்கு அவன் பின்னாடியே போனான். எதை எதுக்குடா ஓடுதான்? இல்லை எதை குடிக்கக்கா ஓடணும்? அங்கே போய் சாப்பாடு எளிமையாக சாப்பிடுதாருன்னு புகைப்படம் எடுத்து போடுதான். ஆடா பேக்கரி, இங்கே போயிருக்கலாம்ல, தூத்துக்குடி போய் அந்த அம்மாவுடைய நலம் விசாரிக்கலாம்ல. அதுதான் ஒன்றாம் நம்பர் தற்கூரி அப்படிங்கிறத நீங்களாவே சீன் போட்டு காட்டுதியே. சரி, விமான நிலையத்திலேருந்து இறங்கி வாரான், நீ இப்போ மலேசியா போயிட்டு வாரான், அவனை வரவேற்கணும், நீ கூட்டம் சேர்க்கணும், ரைட்டு. செங்கோட்டையன் தலைமையில் ஒரு கூட்டம் சேர்த்து போலீஸ் பாதுகாப்பை கேட்டு நீ இந்த கம்புக்கு அப்பால நில்லு, விஜய் கையாட்டிட்டு போட்டோம், அந்த தலைமை தற்கூரி கையாட்டிட்டு போட்டோம், அந்த மாதிரி நின்று கார் வேற நீ அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடை முதலே பண்ண வேண்டியதானடா. அதையெல்லாம் செய்யாம அந்த ஏற்பாடு முன்னேற்பாடை எல்லாம் செய்யாம விஜய் வாரார் கூட்டத்தோட வாங்க பார்க்க வந்துருங்க, நம்ம கூட்டம் காட்டணும், நம்ம மாஸ் காட்டணும், இப்படி இப்படி ஆடுவான் ஒரு முட்டா பயில்வ அந்த மாதிரி விஜய் விஜய் அப்படின்ட்டு வலிப்பு வந்தவன் மாதிரி தொண்டை பிடிக்கி வலிப்பு வந்தவன் ஆட்டங்கள்லாம் நம்மளுக்கு முடியாது போல, தொண்டை பிடிக்கி. அது அந்த அந்த தற்குறிகளுக்கு தான் அது வரும். அந்த தற்குறிகளை கூட்டி வச்சுட்டா விஜய்க்கு மாசம் ஆயிரும்னுட்டு அவ்வளோ தற்குறிகளையும் விமான நிலையத்தை சுற்றி கூப்பிட்டு இருந்தா அங்கே விமான நிலைய பாதுகாப்பு போலீஸாலையும் உங்களை கை கொள்ள முடியலை, இங்கே உள்ள போலீஸாலையும் கை கொள்ள முடியலை, பவுன்சர்களாலையும் கை கொள்ள முடியலை. கை கொள்ள இவங்க நெருக்கு தான், இவன் நெருக்கு தான், அவன் வந்து போதையில் அவன் தள்ளாடிக்கிட்டு இருக்கான். கடைசியாக பார்த்தா கார்கிட்ட போய் கீழே விழுந்துட்டான். ஒரு பாடி காட்டு கொத்த அவன் கோட்டை பிடிச்சி இப்படி கொத்த மேலே வாக்க தூக்குதான். கெத்தா போனவன் மலேசியாவுக்கு கொத்தா இப்படி தூக்கி காரில் தூக்கி இப்படி உள்ளே போடுதான். இப்படி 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 சோர்ந்து போய் இப்படி உள்ளே போடுதான். கேவலம், அவமானமாக தெரியலையா? விஜயெல்லாம் வெளியே தலை காட்டுறதுக்கு ஏன் நீ பெரிய நடிகன், நூறு பேர் அடிச்சிடும் அப்படியே இருந்தாலும் சாக்கடை மூடியை எடுத்து இப்படி வீசி விட்டேன்னா அந்த ஆளை டேஸ் அடித்து அப்படி பறந்து நூறு பேர் பறந்து போய் விழுவான். அந்த மாதிரி ஆகும். ஆமாம், நீ அந்த பெரிய அளவில் சீன் போட்டு வச்சுருக்க. சினிமானாலே சீன் தான் இருக்கட்டும். நீ இப்போ அவ்வளோ பெரிய சீன்லாம் போட்டு வச்சுருக்கல்ல. ஆமாம், நான் ஒரு தடவை சொல்லிட்டோம்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படிம்பல்ல, ஆ அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பல்ல. அப்போ அந்த உன் பேச்சை நீனே கேட்காதவன் நீனே கீழே விழுதல்ல. உன்னை கொத்தா ஒருத்தன் தூக்கி காருக்குள்ளே தூக்கி போட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டல்ல. அவ்வளவு கீழான நிலைக்கு ஆளான பிறகு நீ எந்த முகத்தை வச்சுக்கிட்டியா நம்ம வெளியே வருவ? உன் ரசிக குச்சிகளை, அந்த தற்குறி குஞ்சுகளை பார்க்க வெளியே வருவ.